நிறைய ப- பிள்ளைங்க வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இன்னைக்கு வந்து தவறு எது, நல்லது எது, கெட்டது எது, இது நாம் செய்தால் நாளைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருக்குமே என்பதை எதையுமே யோசிக்காம கண்மூடித்தனமாக தவறுகளை செய்து விடுகிறார்கள். இது இந்த மிகப்பெரிய தவறு வந்து சமுதாயத்தை பாதிக்கிறது, பெண்களை பாதிக்கிறது என்று சொல்வதை சமுதாயத்தையே பாதிக்குது. ஒரு பெண்ணுக்கு அங்க அநியாயம் நடந்தா அது வந்து சமுதாயத்துக்கே அ- அநியாயம் நடந்த மாதிரி தான். அதனால இந்த போதை பழக்கத்துக்கும் மது பழக்கத்துக்கும் ஒரு கடுமையான முற்றுப்புள்ளி நம்ம வைக்கணும். வச்சாதான் நம்ம பெண் பாதுகாப்பு என்பது உறுதி செய்யப்படும். இந்த பெண்கள் பாலியல் வன்கொடுமை என்பது கண்டிப்பாக நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல தப்பு செய்யறவங்கள உடனடியாக தண்டனை கொடுக்கணும். தண்டனை இருக்குன்னு தெரிஞ்சு பயந்தாதான் தப்பு செய்ய மாட்டாங்க. தண்டனையே இல்லாம பத்து வருஷம் அந்த கேஸ் இழுத்துட்டு போனா பயமே இருக்காது. எப்படியானாலும் வெளில வந்துடலாம், யாரை பிடிச்சி வேணாலும் நம்ம தப்புல இருந்து வெளியில வந்துடலாம், கோர்ட்டு கேஸ்ல தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. தவறு செய்தால் உடனடியாக ஆறு மாசத்துக்குள்ள தண்டனை வழங்கி பாருங்க. அப்புறம் எப்படி தப்பு செய்யறதுக்கு பயப்படுறாங்கன்னு பாருங்க. துணியவே மாட்டாங்க. ஐயோ, ஒரு பொண்ணை போய் ஏதாவது தப்பு பண்ணணும், அந்த பொண்ணை போய் துன்புறுத்தணும், அவ கையை பிடிச்சி இழுக்கணும், அவளை தனியா கூட்டிட்டு போய் அந்த வன்புணர்வு செய்யணுன்ற எண்ணமே உங்களுக்கு வராது. பயம் வந்துடும். ஐயோ, இதை மாதிரி செய்தா நம்ம நாளைக்கு வந்து கோர்ட்ல நம்மளை வந்து ஜெயில புடிச்சு போட்டுருவாங்க, இல்லைன்னா காவல்துறை நமக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கும்னு ஒரு பயம் இருந்தா கண்டிப்பாக இந்த தவறுகளை, பாலியல் வன்கொடுமைகளை செய்ய யாருமே துணிய மாட்டாங்க.